அவரது பிரபஞ்ச விழிப்புணர்வில் ஒரு நுட்பமான முரண்பாடு. பாசிகள் பெருகி வந்தாலும் எதிர்பார்த்த மயக்கம் தரும் வேகத்தில் உருவாகவில்லை. அவனது உலகத்திற்கு 10,000 மடங்கு நேர முடுக்கம் இல்லை. அவர் விரைவான, வெடிக்கும் பல்வகைப்படுத்தல், ஒரு உயிரியல் கேலிடோஸ்கோப் அவரது தெய்வீக கண்களுக்கு முன்பாக விரிவடைவதை கற்பனை செய்தார். மாறாக, அது நிதானமாக இருந்தது. சிஸ்டம், ஏன் நேரம் 10,000 வேகத்தில் ஓடவில்லை? அவர் வினவினார், அவரது மனத்தொனியில் பொறுமையின்மையின் சாயல். நேரம் 10,000 வேகத்தில் ஓடுகிறது. கடவுளாக, உங்கள் உணர்வு கவனிக்கப்பட்ட உலகத்துடன் ஒத்திசைகிறது. உங்கள் கருத்தும் பொருந்துவதற்கு துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. சன்னியின் பிரபஞ்ச உணர்வு முழுவதும் மெதுவான, விடிவெள்ளியான புரிதல் பரவி, அதன் தாக்கங்களால் அவரை குளிர்வித்தது. அதனால்தான் எனது பாசிகள் 10,000 மடங்கு வேகமாக உருவாகவில்லை என்று அவர் முணுமுணுத்தார். உணர்த்தல் நட்சத்திர தூள் போல நிலைத்தது. ஆனால் மெதுவாக பிரித்து நிகழ்நேரம் போல் உணர்ந்தேன். கணினியின் தர்க்கம் ஒருமுறை விளக்கப்பட்டது, நேர்த்தியாக எளிமையானது, ஆனால் ஆழ்ந்த திசை திருப்பல். ஒரு உலகத்தை உண்மையாக அவதானிப்பதற்கு, அதன் தற்காலிக ஓட்டத்தில் தன்னை மூழ்கடிப்பதற்கு ஒருவரின் சொந்த உணர்வின் அளவான முடுக்கம் தேவைப்பட்டது. அவரது தெய்வீக மூளை ஒரு அற்புதமான கருவி, அவர் சாட்சியாக இருந்த துரிதப்படுத்தப்பட்ட யதார்த்தத்துடன் வெறுமனே ஒத்திசைக்கப்பட்டது. சாராம்சத்தில், அவர் அந்த 1000 ஆண்டுகளை தனது புதிய சுற்றுச்சூழல் அமைப்புகளுடன் இணைந்து வாழ்ந்தார். அவற்றின் வேகத்தில் பரிணாமத்தின் மூலம் மெதுவாக, வேண்டுமென்றே அணிவகுப்பை அனுபவித்தார், அவருடையது அல்ல. சுத்த, புரிந்து கொள்ள முடியாத கால அளவு, சுருக்கப்பட்டு பின்னர் விரிவடைந்து, அவரது விழிப்புணர்வில் ஒரு நுட்பமான வலியை விட்டுச் சென்றது. இது தெய்வீகத்தின் ஒரு விசித்திரமான சுமை, யுகங்களை நேரங்கள் போல் உணர்ந்த தருணங்களில் வெளிப்படும் அந்த கணங்களை கண்டுபிடிப்பது மட்டுமே அவரது சொந்த கருத்துப்படி யுகங்கள் இருக்கும் வரை. ஆல்காவின் விரைவான பிரிவு எண்ணிக்கையில் வியக்க வைக்கிறது என்றாலும், சாதாரண வேகத்தில் ஒரு டைம் லாப்ஸ் திரைப்படத்தை பார்ப்பது போல் உணர்ந்தது. ஒவ்வொரு சட்டமும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. ஒரு மனக்கட்டளையுடன் சன்னி தனது சுயநினைவை மீண்டும் இழுத்து நேரடியான கவனிப்பில் இருந்து விலகினார். காஸ்மோஸ் கடவுளின் பழக்கமான, நிலையான இடைமுகம் மற்றும் அவரது சொந்த இருப்பின் வழக்கமான ஓட்டம் ஆகியவற்றால் அவரது வளர்ந்து வரும் உலகின் மின்னும் விரைவான பார்வை பின்வாங்கியது. ஒரு ஆழமான பெருமூச்சு அவரை விட்டு வெளியேறியது. தூய உணர்வாக இருந்தாலும் அது ஒரு மன வெளிப்பாடாக இருந்தது. அவர் கடவுளின் அரட்டையை திறந்தார், கவனச்சிதறல் மற்றும் சில சமயங்களை தேடினார். செய்திகளின் குழப்பமான ஸ்ட்ரீம் ஒரு பழக்கமான காட்சியாக இருந்தது, ஆனால் அவற்றின் உள்ளடக்கம் ஆரம்ப திகைப்பிலிருந்து விரக்தி மற்றும் எச்சரிக்கையான நம்பிக்கையின் கலவையாக மாறியது. நான் இங்கே இறந்து கொண்டிருக்கிறேன். ஒரு பாசியை உருவாக்க என் முழு நம்பிக்கையையும் பயன்படுத்தினேன். ஆனால் அது இறந்துவிட்டது. டெஸ்பே என்ற பெயருடைய பயனரிடமிருந்து செய்தி வந்தது. சன்னி ஒரு அனுதாபத்தை உணர்ந்தார். இதேபோன்ற விதி அவருக்கும் ஏற்பட்டிருக்கலாம். மேல் மாடியில் என்னிடம் இப்போது 10 பாசிகள் மட்டுமே உள்ளன. மேலும் ஒருமுறை உங்களிடம் வர்த்தகம் செய்வேன். நம்பிக்கையுள்ள அடிக்கோடு கடவுள் இலிருந்து மற்றொரு செய்தி. அவரிடம் நம்பிக்கை புள்ளிகள் இல்லை. அவர் என்ன வியாபாரம் செய்யலாம்? திவாலான கடவுளின் கொடூரமான யதார்த்தத்தை எடுத்துக்காட்டி பிராக்மாடிஸ்ட் ஒலித்தது.
God of a life forms haha என்று ஜோக்கர் கேலி செய்தார். ஒருவேளை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். வாழ்க்கை வடிவம் தங்களை தாங்களே உருவாக்கிக் கொள்ளும் வரை நீங்கள் காத்திருக்கலாம். இது மெதுவாக இருக்கும், ஆனால் 10,000 நேரத்துடன் அது சாத்தியமாகும் என்று ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வழங்கியது. நிலையான நேர முடுக்கத்தை குறிப்பிடுகிறது. இது சன்னியின் சமீபத்திய உணரப்பட்ட நேரத்தை பற்றிய திசைதிருப்பல் வெளிப்பாட்டை கவனிக்கவில்லை. சன்னி தனது பாசிகள் இறக்கவில்லை என்று மகிழ்ச்சியடைந்தார். இல்லையெனில் அவர் முற்றிலும் உடைந்திருப்பார். தனது முழு தொடக்க முதலீட்டையும் இழக்க நேரிடும் என்ற எண்ணம் அவரை நெகிழ வைத்தது. அவர் அரட்டையில் ஸ்க்ரோலிங் செய்து கொண்டிருந்தபோது ஒரு சக்தி வாய்ந்த உற்சாகமூட்டும் உணர்வு அவருக்குள் பரவியது. இது முதலில் நுட்பமாக இருந்தது, பின்னர் தீவிரமடைந்தது, ஒரு சூடான, பாயும் ஆற்றல். அவர் வெரிடியாவில் மீண்டும் கவனம் செலுத்தினார். அவரது ஆயிரக்கணக்கான பாசிகள் இப்போது செயலற்ற முறையில் மிதக்கவில்லை. சில சுறுசுறுப்பாக நகர்ந்து பலவீனமான, குறைந்த செயல்திறன் கொண்ட உறவினர்களை மூழ்கடித்தன. இது நுண்ணிய கண்ணுக்கு தெரியாத போர், பரந்த கடல்சார் கேன்வாஸில் விளையாடும் இயற்கை தேர்வின் கொடூரமான, நேர்த்தியான நடனம். இந்த புதிய உணர்வு என்னவென்று அவருக்கு தெரியும். விசுவாசம். சன்னி கூச்சலிட்டார். அவரது மனக்குரல் புதிய துடிப்புடன் எதிரொலித்தது. நிலை. வியக்கத்தக்க எண்களுடன் புதுப்பிக்கப்பட்ட ஒரு புதிய குழு செயல்பட்டது. கடவுள் பெயர் காஸ்மோஸ். கிரகம் வெரிடியா. வாழ்க்கை வடிவங்கள் 1,53,34,566. திறமை திறன் அதிர்வு SSS grade. நம்பிக்கை புள்ளிகள் 0.0023124. சன்னி கண் சிமிட்டினார். பிறகு லைஃப் ஃபார்ம்ஸ் எண்ணிக்கையை மீண்டும் படித்தார். 15 மில்லியன். அவர் முணுமுணுத்தார். ஒரு உண்மையான ஆச்சரியம். மெதுவாக உணர்தல் ஏமாற்றும். அவர் அரட்டையில் மூழ்கியபோது அவரது உலகம் வாழ்க்கையால் நிறைந்திருந்தது. விசுவாசத்தின் ஆரம்ப துளி சிறியதாக இருந்தாலும் இந்த வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு ஒரு சான்றாக இருந்தது. சிஸ்டம், என் நம்பிக்கை எப்படி அதிகரிக்கிறது? உடனே கேட்டார். தசம புள்ளிகள் ஒரு தொடர்ச்சியான, நுட்பமான தலைமுறையை பரிந்துரைத்தது. ஆனால் அவருக்கு தெளிவு தேவைப்பட்டது. நம்பிக்கையை அவர்களின் புத்திசாலித்தனம் மற்றும் வலிமைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமான இனம் அல்லது எந்த வாழ்க்கை வடிவங்களின் மரணத்தையும் பயன்படுத்தி அதிகரிக்கலாம். அமைப்பு புத்திசாலி இனம் என்றால் என்ன? சன்னி அழுத்தினான். அவன் மனதில் ஒரு புதிய இலக்கு உருவானது. ஒரு புத்திசாலித்தனமான இனம் சிக்கலான சிந்தனை, சுய விழிப்புணர்வு மற்றும் நம்பிக்கை, வழிபாடு மற்றும் மரியாதை போன்ற சுருக்கமான கருத்துக்களை உருவாக்கும் திறனை கொண்டுள்ளது. அவர்களின் பிரார்த்தனைகள் ஒரு தெய்வத்தை நோக்கிச் செல்லும் போது குறிப்பிடத்தக்க நம்பிக்கையை உருவாக்குகின்றன. சன்னி மெதுவாக தலையசைத்தாள். எனவே சிறிய 0.0023124 நம்பிக்கையானது வாழ்க்கின்ற மற்றும் இறக்கும் பாசிகளின் சுத்த எண்ணிக்கையிலிருந்து நிலையான குறைந்த அளவிலான சஞ்சலத்திலிருந்து இருக்கலாம்.
உண்மை, கணிசமான நம்பிக்கை முக்கிய தெய்வீக தலையீடுகளை திறக்கும் வகை உணர்வுள்ள மனிதர்களிடமிருந்து வரும். அதுவே நீண்ட ஆட்டமாக இருந்தது. பரிணாமத்தை அதிகரிக்க நான் தலையிட வேண்டுமா? அவர் வெரிடியாவின் நுண்ணிய உலகத்தை பார்த்து யோசித்தார். ஆனால் பின்னர் அவர் தனது விசுவாச புள்ளிகளைக் கண்டு இன்னும் அந்த சிறிய தசமத்தில் பெருமூச்சு விட்டார். எனது நம்பிக்கையை ஓரளவு அதிகரிக்க சில நிமிடங்கள் காத்திருக்கலாம். அவருக்கு ஒரு தாங்கல் தேவைப்பட்டது. சன்னி மீண்டும் கடவுள் அரட்டையை திறந்து நேரத்தை கடத்தினார், மேலும் நுண்ணறிவு அல்லது வெறுமனே பொழுதுபோக்கிற்காக நம்பினார். கெய்ரோஸ், நீங்கள் எதையாவது பார்க்க விரும்புகிறீர்களா? இந்த நேரத்தில் கெய்ரோஸை பற்றி நீங்கள் என்ன பெருமை பேசுகிறீர்கள்? ஸ்கெப்டிக் ஷாட் திரும்பியது. பிக்ஷாட் என்ன பெருமை பேசுகிறது என்பதை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று கியூரியஸ் அடிக்கோடு காட் மேலும் கூறினார். +1 + 12 1345. உடன்படிக்கையின் முன்னறிவிப்பு வெள்ளம் தொடர்ந்தது. இதை பார் என்று கைரோஸ் தட்டச்சு செய்து ஒரு படத்தை இணைத்தார். படத்தை திறந்து பார்த்த சன்னி ஒரு அதிர்ச்சியை உணர்ந்தார். இது கைரோஸின் வாழ்க்கை வடிவங்களின் தெளிவான சித்தரிப்பாக இருந்தது. பாசிகள் அல்ல, எளிய பல செல்லுலர் உயிரினங்கள் கூட இல்லை, ஆனால் மிகவும் சிக்கலான ஒன்று. ஒரு சிட்டினஸ் எக்ஸோஸ்கெலட்டன், பிரிக்கப்பட்ட உடல், பல கால்கள், ஒரு ஆர்த்ரோபாட். வண்டு போன்ற ஒரு பூச்சி, பாசி படிந்த நிலம் போல் காட்சியளிக்கிறது. மற்றவர்களை விட 10 மடங்கு வேகமாக மற்றவர்கள் உண்மையிலேயே பயமுறுத்துகிறார்கள். நான் என் பாசிகளை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன், அவர் தனது ஆர்த்ரோபாட்களை பற்றி பெருமிதம் கொள்கிறார் என்று சன்னி முணுமுணுத்தார். அவருக்குள் பாராட்டும் பொறாமையும் கலந்தன. கெய்ரோஸின் எஸ் கிரேடு திறமை டைம் ஆக்சிலரேட் 10 ஆரம்ப ஆட்டத்தில் நம்ப முடியாத அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. எதிர்வினைகளுடன் அரட்டை வெடித்தது. எனது ஆல்கா இறந்துவிட்டது. இங்கே பிக்ஷாட் ஏற்கனவே ஆர்த்ரோபாட்களாக தனது வாழ்க்கை வடிவங்களை உருவாக்கியுள்ளது. நான் பிக்ஷாட்டின் தொடைகளை கட்டிப்பிடிக்க விரும்புகிறேன். நான் பிக்ஷாட்டுக்கு குரங்குகளை வைத்திருக்க விரும்புகிறேன். விரக்தியும் சலிப்பும் தெரிந்தன. சன்னி இன்னும் சில நிமிடங்களுக்குப் பிறகு அரட்டையை மூடினார். ஒரு புதிய தீர்மானம் அவரது தெய்வீக விருப்பத்தை கடினமாக்குகிறது. அவர் கைரோஸ் அல்ல, ஆனால் அவருக்கு சொந்த பாதை இருந்தது. அவர் தனது நம்பிக்கை புள்ளிகளை மீண்டும் சரிபார்த்தார். தசமங்கள் இப்போது முழு எண்களால் மாற்றப்பட்டுள்ளன. வெரிடியாவின் வாழ்க்கையின் சுத்த அளவு அவர் ஆரம்பத்தில் உணர்ந்ததை விட வேகமாக விசுவாசத்தை உருவாக்கியது. குறிப்பாக இப்போது பரிணாமம் உண்மையிலேயே உதைக்கிறது மற்றும் மிகவும் சிக்கலான பாசிகள் பலவீனமானவற்றை உட்கொள்கின்றன. பாசிகளின் மக்கள் தொகை ஏற்கனவே 1 பில்லியனுக்கும் அதிகமாக இருந்தது. இது பொருத்தமான சூழலில் நம்ப முடியாத அளவிற்கு திறமையான இனப்பெருக்கத்திற்கு ஒரு சான்றாகும். மற்றும் அவரது நம்பிக்கை புள்ளிகள் ஆரோக்கியமான 16.1526153 இருந்தன. இதுதான் இருந்தது. இப்போது நான் பரிணாமத்தை அதிகரிக்க தலையிட முடியும். சன்னி சிரித்தாள். தெய்வீக சக்தியின் எழுச்சி அவனுள் பாய்ந்தது. அவர் நேரடியாக பரிணாமத்தை கட்டாயப்படுத்த மாட்டார், ஆனால் அதற்கான சூழ்நிலைகளை அவரால் உருவாக்க முடியும்.
பாசிகளுக்கு கிடைக்கும் வளங்களை நுட்பமாக குறைக்க அவர் 4 நம்பிக்கை புள்ளிகளை பயன்படுத்தினார். ஒரு பட்டினி நிலைக்கு அல்ல, அது அவர்களை அழிக்கும், ஆனால் உயிர்வாழ்வதற்கான போட்டியை அதிகரிக்க போதுமானது. இந்த மென்மையான அழுத்தம் சக்தி வாய்ந்த பரிணாம முடுக்கியாகச் செயல்படும், தகவமைத்துக் கொண்டு செழிக்கத் தூண்டுகிறது. இது ஒரு நுட்பமான சமநிலை, மிக குறைந்த போட்டி வளர்ச்சியை தேக்கிவிடும், அதிகப்படியான வெகுஜன அழிவை ஏற்படுத்தும். அடுத்து, ஒரு சக்தி வாய்ந்த மன உந்துதலுடன் மூலோபாய பகுதிகளில் உள்ள பரந்த, தெளிவற்ற நீர் அடுக்குகளை ஆவியாக்க மற்றொரு 6 நம்பிக்கை புள்ளிகளை பயன்படுத்தினார். வெரிடியாவின் ஆழத்திலிருந்து மெதுவாக, கம்பீரமாக நிலப்பரப்புகள் வெளிவரத் தொடங்கின. கண்டங்கள், தீவுகள், மலைத்தொடர்கள் சரியாக உருவாக்கப்படவில்லை, ஆனால் புதிய நிலம். இது முற்றிலும் புதிய சூழலியல் இடங்களை திறக்கும், மேலும் வளரும் வாழ்க்கை வடிவங்களை ஒரு நிலப்பரப்பு சூழலுக்கு ஏற்ப கட்டாயப்படுத்துகிறது. நீரில் மூழ்கும் நிலப்பரப்பு ஒரு காலத்தில் சீரான நீளமாக இருந்தது, இப்போது அதன் மறைக்கப்பட்ட நிலப்பரப்பை வெளிப்படுத்துகிறது. மீதமுள்ள 5 நம்பிக்கை புள்ளிகளை அவர் அவசர காப்பகமாக வைத்திருந்தார். வாழ்க்கை வடிவங்கள் எப்படியாவது மறைந்துவிட்டால் அல்லது பேரழிவு தரும் வகையில் நின்றுவிட்டால் அவருக்கு அவை தேவைப்படும். சன்னி பின்னர் அமைதியாக உட்கார்ந்து அவரது விருப்பத்தால் செய்யப்பட்ட ஆழமான மாற்றங்களை கவனித்தார். புதிதாக வெளிப்படும் நிலப்பரப்புகள் புதிய சூரியனின் கீழ் வேக வைத்து மெதுவாக காய்ந்து வாழ்க்கையின் வருகைக்கு தயாராகின்றன. வளப்பற்றாக்குறையால் இப்போது வலியுறுத்தப்பட்ட பரந்த, பில்லியன் பலம் வாய்ந்த ஆல்கா மக்கள் புதிய அழுத்தங்களுக்கு ஏற்ப மேலும் பல்வகைப்படுத்தலின் நுட்பமான அறிகுறிகளை ஏற்கனவே காட்டிக் கொண்டிருந்தனர். அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார். முதல் விதை வளர்ந்துவிட்டது, இப்போது ஒரு வாழும் உலகின் உண்மையான சிக்கலானது வெளிவர தயாராக உள்ளது. வெரிடியாவின் பிரமாண்ட திறப்பு விழா நடந்து அரை மணி நேரமே ஆகியிருந்தது. உலகத்தின் அடிப்படையில் இது ஏறக்குறைய 208 நாட்களுக்கு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது வளர்ந்து வரும் வாழ்க்கைக்கான குறிப்பிடத்தக்க கால அளவு ஆகும். அந்த ஏற்றத்தாழ்வை கருதிய சன்னி முகம் சுளித்தார். கெய்ரோஸின் இந்த திறமைக்காக நான் உண்மையில் பொறாமைப்படுகிறேன் என்று அவர் தனக்குள் முணுமுணுத்தார். அவருடைய உலகில் ஏற்கனவே 2000 நாட்கள் கடந்திருக்கும். தெய்வீக தலையீட்டால் பரிணாமம் மற்றும் நம்பிக்கை புள்ளிகள் நிச்சயமாக பெருமளவில் அதிகரிக்கும். சுத்த தற்காலிக நன்மை கடக்க முடியாததாக உணர்ந்தது. ஆனாலும் வெரிடியாவில் அலைகளுக்கு அடியில் ஒரு அமைதியான நாடகம் வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. பரந்து விரிந்த துடிப்பான ஆல்கா மக்கள் தங்கள் முதல் இருத்தலியல் நெருக்கடியை எதிர்கொண்டனர். கொள்ளையடிக்கும் பாசிகளின் பெரும் அச்சுறுத்தல் அவற்றின் குறைவான தழுவிக்கொள்ளக்கூடிய உறவினரை அழிவின் விளிம்பிற்கு தள்ளியது. ஆனால் பரிணாமம் எப்போதும் வளமானதாக ஒரு அதிசயமான பாதுகாப்பை தூண்டியது. ஒளியை பயன்படுத்தக்கூடிய பாசிகள்.
கரைந்த மண்ணின் சத்துக்களை பயன்படுத்திய மற்றவை மற்றும் பிறக்கும் கடலின் குறிப்பிட்ட நிலைமைகளுக்கு தனித்துவமாக தழுவியவை ஒன்றுபட்டன. ஒரு நினைவுச்சின்ன பாய்ச்சலில் அவர்கள் வெரிடியா உலகில் முதல் பலசெல்லுலர் ஆல்காவை உருவாக்கினர். உங்கள் உலகின் முதல் பல்லுயிர் வாழ்க்கைக்கு காஸ்மோஸ் கடவுள் வாழ்த்துகள். சன்னி அறிவிப்பை பார்த்து சிரித்தார். வெற்றியின் எழுச்சி அவரை கழுவியது. இது முன்னேற்றம் உறுதியான மற்றும் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. கெய்ரோஸின் பெருமையை நினைத்து நானும் ஆர்த்ரோபாட்களை அடையும் வரை இது சிறிது நேரமாகும் என்று அவர் சிரித்தார். சுமார் ஒரு மணி நேரம் நான் நினைக்கிறேன். அவரது உள்கடிகாரம் இன்னும் அவரது சொந்த கருத்துக்கு அளவீடு செய்யப்பட்டது. இதேபோன்ற பரிணாம பாய்ச்சல் வரை நேரத்தை மதிப்பிட்டது. அவர் தனது நிலை பலகையை சரிபார்த்தார். அவருடைய நம்பிக்கை புள்ளிகள் நிலை பெற்று இப்போது மதிப்புமிக்க பத்தியில் இருந்தது. இந்த எழுச்சியை பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்த சன்னி இரண்டு விரைவான தலையீடுகளைச் செய்தார். கடலில் உள்ள வளங்களை நுட்பமாக குறைக்க அவர் இரண்டு நம்பிக்கை புள்ளிகளை பயன்படுத்தினார். இப்போது பல செல்லுலர் நீர்வாழ் உயிரினங்களின் பரிணாம அழுத்தத்தை தீவிரப்படுத்தினார். பின்னர் மிகவும் குறிப்பிடத்தக்க செலவினத்துடன் புதிதாக வெளிப்படும் நிலப்பரப்புகளில் ஊட்டச்சத்து கிடைப்பதை அதிகரிக்க அவர் 4 நம்பிக்கை புள்ளிகளை அனுப்பினார். அவரது குறிக்கோள் தெளிவாக இருந்தது: மைக்ரோசெல்லுலர் ஆல்காவை கவர்ந்திழுப்பது மற்றும் விரைவில் புதிய பலசெல்லுலார் வடிவங்கள் நிலத்தில் நுழைந்து ஆரம்பகால பூஞ்சைகள் அல்லது தாவரங்களாக பரிணமித்து நிலவாழ்வை நோக்கிய பாதையை பட்டியலிடுவது. அவரது தெய்வீக வேலைகள் உடனடி எதிர்காலத்திற்கான இயக்கத்தில் அமைக்கப்பட்டதால் சன்னி வெரிடியாவை நேரடியாக கவனிப்பதில் இருந்து விலகி கடவுள் அரட்டையை திறந்தார். பெருமூச்சு. நான் உண்மையிலேயே சலித்துவிட்டேன். பாசிகள் வளர்வதை என்னால் பார்க்க முடியாது. அது முதலில் வசீகரமாக இருந்தது, ஆனால் இப்போது அது மீண்டும் மீண்டும் அதே விஷயம் என்று கருப்பு நாக்கு என்ற கடவுள் தட்டச்சு செய்தார். ஆரம்ப புதுமைக்குப் பிறகு பலர் உணர்ந்த உணர்வை எதிரொலித்தார். அப்போதுதான் ஒரு குளிர்ச்சியான சிஸ்டம் அறிவிப்பு உலகம் முழுவதும் ஒலித்தது. எல்லா கடவுள்களுக்கும் ஒரே நேரத்தில் தோன்றும். உலகளாவிய அறிவிப்பு. எல்லா தெய்வங்களும் ஒவ்வொரு நாளும் உங்கள் உலகில் ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் இருக்கும். இது வாதைகள், பேரழிவுகள் மற்றும் பல மர்மமான துரதிர்ஷ்டங்களாக இருக்கலாம். மேலும் துரதிர்ஷ்டத்தால் ஏற்படும் மரணம் எந்த நம்பிக்கையையும் அளிக்காது. துரதிர்ஷ்டத்தை தடுக்க வீரர்கள் தங்கள் நம்பிக்கை புள்ளிகளை பயன்படுத்தலாம். தயாராக இருங்கள் கடவுளே. அரட்டை ஆவேசமான செய்திகளின் வெள்ளத்தில் வெடித்தது. உன்னை சபிக்கிறேன் கருப்பு நாக்கு. ஒரு கடவுளை தட்டச்சு செய்தார். எண்ணற்ற மற்றவர்கள் உணர்வை எதிரொலித்தனர். சலிப்படைந்த தெய்வத்தை விதியை தூண்டியதற்காக குற்றம் சாட்டினர். நிறுத்துங்கள் தோழர்களே. வாழ்க்கை வடிவங்கள் இல்லாத செயலற்ற கடவுள்களை தடுக்க இது சேர்க்கப்பட்டது என்று நான் நினைக்கிறேன் என்று மிகவும் நடைமுறை குரல் கொடுத்தார். மேலுள்ள கடவுளுடன் நான் உடன்படுகிறேன். மற்றொருவர் ஒரு தத்துவார்த்தமான அமைதியற்ற விளக்கத்தை அளித்தார். ஆற்றலை பாதுகாப்பதன்படி புளு ஸ்டாரில் இருந்து கொண்டு செல்லப்படும் நாம் அனைவருக்கும் அதிக ஆற்றல் தேவைப்படும். மேலும் நம்மை கடவுளாக ஆக்குவது, அதாவது அழியாத இருத்தல் என்பதற்கும் நிறைய ஆற்றல் தேவைப்படும். இந்த ஆற்றல் துரதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி மரணத்தின் மூலமாகவோ அல்லது கடவுள்களிடமிருந்து செலுத்தப்பட்ட கட்டணத்தின் மூலமாகவோ திரும்ப பெறப்படும்.
நாம் வெறும் கால்நடைகள் என்று அர்த்தமல்லவா? நம்பிக்கை புள்ளிகள் அல்லது ஆற்றலை வளர்ப்பதா? விரக்தியின் குரல் கேட்டது. மேலே நீல கிரகத்தில் நீ என்ன இருந்தாய்? நீயும் அங்கே கால்நடையாக இருந்தாய். எனக்கு இது ஒரு புதிய வாழ்க்கை. அங்கே பசியால் சாவதற்கு பதிலாக நான் இங்கே கடவுளாக வாழ விரும்புகிறேன். இந்த கடைசி செய்தியின் அப்பட்டமான, கிட்டத்தட்ட மிருகத்தனமான யதார்த்தம் அரட்டையை அமைதிப்படுத்தியது. அவர்களின் முந்தைய வாழ்க்கை கால்நடைகளின் வடிவத்திற்கு குறைவானதாக இல்லை என்ற உட்குறிப்பு ஆழமான, சங்கடமான நான்களை தாக்கியது. ஆனால் ஒரு பழக்கமான, அவநம்பிக்கையான வேண்டுகோளால் அமைதி விரைவில் உடைக்கப்பட்டது. பெரியவர்களே, நீங்கள் என்னை தாழ்த்துவதை மறந்துவிட்டீர்கள். நான் காத்திருப்பதன் மூலம் உயிர்களை பெறுவதற்கான வாய்ப்பு இன்னும் உள்ளது. ஆனால் இப்போது ஒரு நாள் என்பது சுமார் 27 ஆண்டுகள் கிரகங்கள் ஆகும். மேலும் தெய்வீக தலையீடு இல்லாமல் ஒரு வாழ்க்கை வடிவத்தை உருவாக்க அது போதாது. நான் எப்படி துரதிர்ஷ்டத்தை சமாளிப்பது? முரண் கூர்மையாக இருந்தது. வாழ்க்கை இல்லாத உலகத்தை ஒரு துரதிர்ஷ்டம் எவ்வாறு பாதிக்கும்? நீங்கள் என்ன துரதிர்ஷ்டத்தை கூட சந்திக்க முடியும்? உங்களுக்கு வாழ்க்கை வடிவம் இல்லை, அதனால் கொள்ளை நோய் மற்றும் பேரழிவுகள் கூட என்ன செய்ய முடியும்? ஒரு கடவுள் பதிலடி கொடுத்தார். இழக்க எதுவும் இல்லை என்ற குளிர்ச்சியான யதார்த்தத்தை எடுத்துக்காட்டினார். அரட்டை மீண்டும் அமைதியாக, ஆழமான இருத்தலியல் அமைதிக்கு திரும்பியது. சன்னி இருளாகச் சிரித்தார். துரதிர்ஷ்ட அறிவிப்பு ஒரு மிருகத்தனமான திருப்பமாக இருந்தது. அவர்களின் தெய்வீகத்திற்கு ஒரு புதிய சவாலையும் அவசரத்தையும் சேர்த்தது. அரட்டையில் செயலில் உள்ள கடவுள்களின் எண்ணிக்கையை அவர் கவனித்தார். வெறும் 3 லட்சம். சிஸ்டம் ப்ளூ பிளானட்டின் 8 பில்லியன் மக்கள் தொகைக்கு பதிலாக 3 லட்சம் பேர் மட்டும் ஏன் இங்கு இருக்கிறார்கள்? அவர் வினவினார். முரண்பாடு அவரை தாக்கியது. இந்த பிரபஞ்சத்தில் 3 லட்சம் கடவுள்கள் மட்டுமே உள்ளனர். மற்ற கடவுள்கள் வெவ்வேறு பிரபஞ்சத்தில் உள்ளனர். சன்னியின் கண்கள் விரிந்தன. அவனது தெய்வீக விழிப்புணர்வில் ஒரு குளிர் உறுதியானது. கடவுள்கள் தங்கள் முழு பிரபஞ்சத்தையும் விரிவுபடுத்தவும் கட்டுப்படுத்தவும் இறுதியில் ஒருவருக்கொருவர் மோதுவார்கள் என்று அர்த்தமல்லவா? சன்னி யூகித்தார். ஒரு கடுமையான உணர்த்தல் விடிந்தது. மல்டிவர்ஸ் ஆஃப் காட்ஸ் தலைப்பில் ஒரு நுட்பமான உட்கருவாக அவர் தொடக்கத்திலிருந்தே இந்த சாத்தியமான சிக்கலை பற்றி மங்கலாக அறிந்திருந்தார். ஆனால் உடனடியான, அனைத்தையும் நுகரும் பணியான வாழ்க்கையை பரிணாமமாக்குவது போன்ற பிரம்மாண்டமான விண்மீன்களுக்கு இடையேயான மோதல்களை அவரது மனதின் பின்புறத்திற்கு தள்ளியது. இப்போது பிரபஞ்சம் வரையறுக்கப்பட்ட, பகிரப்பட்ட இடமாக தெளிவுபடுத்தப்பட்ட நிலையில் உண்மையான நீண்டகால விளையாட்டு இப்போதுதான் தொடங்கியது. உயிர்வாழ்வது என்பது அவரது உலகத்தை உருவாக்குவது மட்டுமல்ல, அது தவிர்க்க முடியாத தெய்வீக போருக்கு தயாராகிறது.